Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம ஃப்ரண்ட்டில் ஜிப் வச்சு நைட்டி வந்து எப்படி கட் பண்ணி தைக்கணும் தான் உங்ககிட்ட சொல்லித்தர போகிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்து நைட்டி கட் பண்ணலாம். இது எப்படி கட் பண்ணணுங்கிறத சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி இந்த நைட்டியோட மெஷர்மெண்ட் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது இன்னும் தெளிவாக புரியும். வாங்க இது எப்படி கட் பண்ணுங்கிறத பார்க்கலாம். நான் மூணு மீட்டர் வந்து காட்டன் கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். இது நைட்டி கிளாத்து. இதில் தான் நம்ம எப்படி மார்க் பண்ணுங்கிறத சொல்ல போகிறேன். நைட்டி கிளாத்தை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் நான் மடிச்சு போட்டிருக்கேன். இந்த மூணு மீட்டர் கிளாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி தான் மடிச்சு போடணும். உங்களுக்கு ஆப்போசிட் சைடில் இந்த துணியோட கரைப்பகுதி வர மாதிரி மடிச்சு போட்டுக்கோங்க. இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் உங்கள் பக்கம் இருக்கணும். இது வந்து பேக் பீஸ் அண்ட் ஃப்ரண்ட் பீஸ்க்கு ரெண்டுத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மடிச்சு போட்டிங்கன்னா நம்ம எப்பவுமே இந்த ஓப்பன் சைடில் தான் அளவு வந்து நீங்கள் நைட்டிக்கு எடுக்கணும். ஏன்னா இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கு நம்மளுக்கு ஃபோல்டிங் தேவை. அதனால் இங்கேருந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே பிசர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இது மாதிரி கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. இது எக்ஸல் சைஸ் நைட்டி. நான் இதனோட ஃபுல் லென்த் வந்து ஐம்பத்தி ஒரு இன்ச் எடுத்திருக்கேன். அது கூட கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சும் ஷோல்டர் பிடிச்சு தைக்க அரை இன்ச்சும் சேர்த்து ஒரு இன்ச்சும் எடுத்திருக்கேன். அப்போ இதனோட ஃபுல் ஹைட் வந்து ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு. அது எப்படி மார்க் பண்ணேன்னு பாருங்கள். அந்த அரை இன்ச்சு வந்து கீழே மடிச்சு தைக்கிறதுக்காக நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கோடு போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம எடுத்திருக்க ரெடி அளவு ஐம்பத்தி ஒரு இன்ச்சை மார்க் பண்ணணும். இந்த மாதிரி ஐம்பத்தி ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஐம்பத்தொரு இன்ச்சில் ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கு மேலே ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு இந்த மாதிரி கோடு போட்டு அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இது நைட்டின்றதுனால நீங்கள் ஃபுல் ஷோல்டர் அளவில் அப்படியே பாதியாக எடுத்து தான் நீங்கள் மார்க் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு நைட்டி வந்து ஃப்ரீயாக இருக்கும் போடுறதுக்கு. ப்ளவுஸ்க்கு எடுக்கிற மாதிரிலாம் போட்டுறாதீங்க, அப்புறம் நம்மளுக்கு போடுறதுக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. என்னோடய ஃபுல் ஷோல்டர் அளவு வந்து பதினாறு இன்ச்சு எடுத்திருந்தேன். அதில் பாதி அளவு நான் எடுத்துக்கிறேன். எட்டு இன்ச்சு ஒரு பக்கத்துக்கு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போது ஆம்ஹோல் லென்த் வந்து நான் மார்க் பண்ண போகிறோம். நான் இவங்களுக்கு ஏழரை இன்ச் வந்து நான் எடுத்திருக்கேன் ஆம்ஹோல் லென்த்து. ஏன்னா அப்போ தான் ஆம்ஹோல் லாண்டியே நம்மளுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும் போடுறதுக்காக. ஏழரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து அந்த எட்டு இன்ச் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி மறுபடியும் ஒரு செக் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த எல் ஷேப் வந்து போட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி எல் ஷேப் போட்டு அந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வரையும் போது நம்மளுக்கு தப்பு இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல் ஷேப் போட்டுட்டு இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணணும். ஏன் இந்த மாதிரி நைட்டியில் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஆம்ஹோல் ஆண்டை நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அதனால தான் ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த லென்த்தில் இந்த மாதிரி ஏழரை இன்ச்சு வச்சு இப்படி டேப்பை மடிச்சிங்கன்னா இதனோட பாதி அளவு தெரியும். அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக இவங்களோட செஸ்ட் ரவுண்டு வந்து நான் நாற்பத்தி ஆறு இன்ச்சு எடுத்திருக்கேன். நல்லா லூஸ் வச்சு எடுத்திருக்கேன். நாற்பத்தி ஆறு நாலால் வகுக்கும்போது ஒரு பக்கத்துக்கு பதினொன்றரை இன்ச்சு வரும். அந்த பதினொன்றரை இன்ச்சை நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு இன்ச் வந்து தையலுக்கான அளவு. ஒரு இன்ச்சுங்கிறத நீங்கள் ஒன்றரை இன்ச்சை கூட வச்சுக்கலாம். ஏன்னா நைட்டின்றதுனால நான் ஏற்கனவே நல்லா லூஸாக தான் அளவு எடுத்திருக்கேன். அதனால் எனக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கலாம். உங்கள் ஃப்ரெஞ்ச் கவ் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. எடுத்து இது போல் வச்சுக்கோங்க. நம்ம மூணு கோடு போட்டோம் இல்லைங்களா, அது மூணும் இப்படி ஜாயிண்ட் ஆகிற மாதிரி உங்கள் ஸ்கேலை வச்சுட்டு ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக வந்து நம்மளுக்கு நைட்டிக்கு இடுப்பளவு வந்து மார்க் பண்ண போகிறோம். இடுப்பளவுனா நம்ம ப்ளவுஸில் ஒரு பதினஞ்சு இன்ச்சு பதினாறு இன்ச்சு எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அளவு எடுத்து அங்கே அந்த இடத்துல அளவு எடுத்து இப்படி ஒரு ஷேப்பாக கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு நைட்டி வந்து போடுறதுக்கு பார்க்க அழகாக இருக்கும். இப்போ நம்ம நைட்டிக்கு இடுப்பளவு வந்து மார்க் பண்ண போகிறோம். ஒரு பதினஞ்சு இன்ச்சு இதனோட லென்த்தை வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை ஒரு கோடு போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த இடுப்பளவு எடுக்காமல் இந்த ஷேப் எடுக்காமலும் அப்படியே தச்சுக்கலாம். ஆனால் இந்த இடுப்பளவு எடுத்து தைக்கும்போது உங்களுக்கு நைட்டி வந்து நல்லா ஷேப்பாக கிடைக்கும். அதனால தான் நான் வந்து இடுப்பளவு எடுத்திருக்கேன். இவங்களோட இடுப்பளவு வந்து அதே மாதிரி லூஸ் விட்டு நாற்பது இன்ச்சு எடுத்திருக்கேன். அதை நாலால் வகுக்கும்போது ஒரு பக்கத்துக்கு பத்து இன்ச்சு வரும். அதை மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் ஒரு இன்ச்சு தையலுக்கான அளவு. இதை மார்க் பண்ணதுக்கப்புறமா இதை ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பழ தைக்க பழகுறீங்க அப்படின்றவங்க மட்டும் இது மாதிரி ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை கையாலேயே மா அந்த ஷேப் கொண்டு வரும்போது தான் உங்களுக்கு நைட்டி வந்து இன்னும் நல்லா லுக்காக இருக்கும். இப்போது இது எது எங்கே போய் முடியணும், இந்த எங்கே வரையணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி தையலுக்கான அளவு விட்டுருக்கோம் இல்லைங்களா, இந்த ரெடி அளவு மார்க் பண்ணியிருப்போம். இந்த இடத்துல இருந்து ஒரு பத்து இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவு விட்டுருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து இது வரைக்கும் ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க.
நீங்கள் ஃபஸ்ட் டைம் தைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு வாட்டி தைச்சி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களோட கையாலேயே அந்த ஷேப்பை வந்து நீங்கள் போடணும். அப்போ தான் வந்து அந்த நைட்டியோட ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து அப்படி நல்லா கேர்வாக வரணும். அடுத்து இவங்களோட கழுத்து சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து சுற்றளவு நான் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். நைட்டிக்கு ரெண்டரை இன்ச் வந்து நம்மளுக்கு போதுமான அளவு. ரெண்டரை இன்ச்சிலேருந்து மூணு இன்ச் வரைக்கும் நீங்கள் அதுக்குள்ளேயே வச்சுக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா கழுத்து வந்து நல்லா அகண்ட மாதிரி இருக்கும். அதனால் அது கம்மியாகவே வச்சுக்க பாருங்கள். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பேக் நெக் எடுத்துக்கலாம். பேக் நெக் வந்து நான் மூணு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ஏன்னா ஃப்ரண்ட் ஓப்பன்றதுனால நான் மூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். எனக்கு இது கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டுக்கு அஞ்சு இன்ச்சு. இப்போது அதே ரெண்டரை இன்ச்சு இந்த இந்த பக்கம் மார்க் பண்ணி நான் ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த பேக் நெக்குக்கும் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நான் பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுத்துக்குமே வந்து you neck தான் வரைய போகிறேன். ஃப்ரண்ட்டில் பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்து ஜிப் வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு நல்லா யூ வந்து டீப்பாக வேணும் அப்படின்றவங்க இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி நல்லா டீப்பாக வரைஞ்சிக்கோங்க. இப்போது நம்ம ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பேக் பீஸ் வந்து கட் பண்ணுங்கள். கட் பண்ணிட்டோம். இதுலேருந்து பேக் பீஸை வெளியே எடுத்துக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் பீஸில் இந்த நெக் மட்டும் கட் பண்ணிக்கலாம். இது நைட்டி அப்படின்றதுனால இங்கே நம்ம கைக்குழி வெட்டினாலும் அங்கே சுருக்கம் வந்து அந்த அளவுக்கு உள்ளே இழுக்காது, சரிங்களா? இருந்தாலும் ஒரு அரை இன்ச்சு வந்து நீங்கள் எப்பவும் போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து நிறைய லூஸ் விட்டு தான் இது எடுத்திருக்கோம். அது மாதிரி எடுத்ததுனால இது வந்து இங்கே சுருக்கம் இருக்கும் தான். அப்போ தான் நம்மளுக்கு நைட்டி வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் போடுறதுக்கு. நீங்கள் இந்த இடத்துல கைக்குழிக்கு ஒரு அரை இன்ச்சு உள்ளே குடஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் இது ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி ஃபிட்டாலாம் இருக்காது. இந்த அரை இன்ச்சு எடுத்தாலும் ஓரளவுக்கு சுருக்கம் வந்து கம்மி பண்ணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துருங்க.
அவ்வளோதான், ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு. நம்ம back piece and front piece ரெண்டுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து ஸ்லீவுக்கு வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கை வந்து மார்க் பண்ணிக்கலாம். கைக்கு எனக்கு ஒரு பக்கத்துக்கு மட்டும் இந்த மாதிரி பார்டர் வருது. அதனால் நான் ரெண்டு பக்கத்துக்கு வேணுன்றதுனால இந்த பார்டர் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு கை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கிளாத்தை வந்து இன்னொரு கிளாத்துக்கு மேலே இது மாதிரி வச்சுக்கோங்க. கையோட ரெடி அளவு வந்து ஏழு இன்ச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, நம்ம கை மடித்து தைப்போம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி கோடு போட்டுக்கலாம். இப்போது இதுக்கு மேலே உங்களோட கை லென்த்து நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதை வந்து இப்படி மார்க் பண்ணிக்கணும். நான் ஏழு இன்ச்சு எடுத்திருக்கேன். இதில் அந்த ஏழு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி அதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம பாடி பீஸோட ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கலாம். அது ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்து இவங்களோட கை சுற்றளவு, கை சுற்றளவு எவ்வளோன்னு சொல்லி பார்த்து அதில் பாதி அளவு வந்து நீங்கள் மார்க் பண்ணணும். இப்போ எனக்கு பதினாலு இன்ச் வருது, அதில் பாதி ஏழு இன்ச்சு, அதை மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி கை சுற்றளவு மார்க் பண்ணதுக்கப்புறமா இங்கே இந்த ஆம்ஹோல் ரவுண்டு வரும் இல்லைங்களா, ஸ்லீவில் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எப்படி மார்க் பண்ணாங்கிறத சொல்கிறேன். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து மா அளக்கலாம். இந்த மாதிரி இந்த ஷோல்டர் இப்படி வந்து தச்சிருவோம். தச்சதுக்கப்புறம் இருக்கிற ரெடி அளவுலேருந்து உங்கள் டேப்பை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு இந்த இடத்துல ரெடி அளவு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வரைக்கும் எத்தனை இன்ச் இருக்குன்னு சொல்லி மார்க் பண்ணுங்கள். பத்து இன்ச் இருக்குது. அந்த பத்து இன்ச்சை நம்ம இங்கே மார்க் பண்ணணும். இந்த மாதிரி பத்து இன்ச்சை வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து மைனஸ் பண்ணோம் பண்ணணும். அப்படி மைனஸ் பண்ணாதான் நம்மளுக்கு அந்த ஆம்ஹோல் ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். அது எத்தனை இன்ச்சில் மைனஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம இங்கே எல் ஷேப் போட்டு இது வரைக்கும் விட்டுருக்கோம் இல்லைங்களா ஒரு கோடு, அந்த கோடை தான் இப்போ நம்ம அளக்கணும். மூன்றரை இன்ச் வருது. அப்போது இந்த கைக்கு வந்து நம்ம மூன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணணும். மூன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம். மூன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணியாச்சு. இப்போ இவங்களுக்கு ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து வரைஞ்சிடலாம். உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் எடுத்து இது போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த ஷேப் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போது போல் வரைஞ்சிட்டு இதுவும் இதுவும் ரெடி அளவு, இதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம்.
இதுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தையலுக்கான அளவுலேயே ஒரு கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கை மார்க் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கை கட் பண்ணியாச்சு. நம்ம ஷோல்டரோட ஸ்லீவை ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இது போல் மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக இங்கே இந்த ரெடி அளவுலேயும் இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இங்கே இந்த அரை இன்ச்சை வந்து இந்த மாதிரி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அப்போ தான் தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்லீவும் கட் பண்ணியாச்சு. Back piece, front piece, sleeve இவ்வளோ தான் நம்மளுக்கு நைட்டியில் இருக்கிற அளவுகள் கட் பண்ணுறது. ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரியே கட் பண்ணி பாருங்கள். இந்த மீதி இருக்கிற கிளாத் வந்து நம்ம நெக் டிசைன் வைக்கிறதுக்கும் அப்படி நம்ம ஜிப் தைக்க போகிறோம் இல்லைங்களா, அதுக்கான பேட்ச் ஒர்க்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி தைக்கணுங்கிறத சொல்லித்தரேன். இப்போது ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம தச்சிக்கலாம். நம்ம ஃப்ரண்ட்டில் ஜிப் வச்சு தைக்க போகிறோன்றதுனால மேலே ஒரு பேட்ச் ஒர்க் டிசைன் ஒன்று நான் கொடுக்க போகிறேன். அதுக்கு நான் மீந்த கிளாத்தில் இந்த மாதிரி துணி கட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு பார்டர் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி டிசைனாகவே அதையவே கட் பண்ணிட்டேன். நீங்கள் ப்ளைனாக கிளாத் வச்சுருந்தீங்கனாலும் பரவாயில்ல. ஒரு பத்து இன்ச்சு சுற்றளவுக்கும் ஒரு பன்னெண்டரை இன்ச்சு நீளத்துக்கும் துணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் எப்படி நம்ம பேட்ச் ஒர்க் பண்ணோங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த சென்டரில் ஒரு we cut பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்களா? கட் பண்ணிவிட்டு இந்த we cut பண்ணது வந்து மேல் பக்கமாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலேருந்து ஒரு ஆறு இன்ச்சு இது போல் மார்க் பண்ணிக்கோங்க. ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் இந்த மாதிரி வச்சு ஒரு யூ போட்டுக்கோங்க. யூ ஷேப்பில் வந்து நம்மளுக்கு அந்த டிசைன் வந்து இருக்கும் கீழே. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே அப்படியே யூ மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம நெக் தச்சிக்கலாம். இது வந்து துணியோட நல்ல பக்கத்துக்கு மேலே இருக்குது. நல்ல பக்கம் அப்படின்னா இது தச்சது வந்து பிசுறாக இருக்குது இல்லைங்களா, இது வந்து துணியோட ராங் சைடு, இது வந்து நல்ல பக்கம் துணியோட ரைட் சைடு. இதுக்கு மேலே உங்களோட நெக்கு வைக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து நல்ல துணிக்கு மேலே துணியோட ராங் சைடு வந்து இருக்கணும். இப்போ என்னை பார்த்து ரெண்டு ரெண்டு நல்ல பக்கமும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போது இந்த சென்டர் இருக்குது இல்லைங்களா, இந்த சென்டர் வந்து இந்த we cut பண்ணியிருப்போம் சின்னதாக, அதுக்கு நேராக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி சென்டரில் வச்சுட்டு பின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நகர்ந்து போகாமல் இருக்கும் கீழே இருக்கிற கிளாத்து. இந்த மாதிரி சென்டரில் பின் பண்ணிவிட்டு இந்த சைடில் ஒரு அரை இன்ச் வர மாதிரி இப்படி தச்சுட்டு வாங்க இந்த கழுத்து ஷேப்புக்கு.
இந்த மாதிரி தச்சாச்சு. தச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த மேலே இருக்கு இல்லைங்களா, அந்த துணியோட அளவுக்கு உள்ளே இருக்க துணியையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இங்கே குட்டி குட்டியாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் கழுத்து திருப்பும் போது நம்மளுக்கு ஷேப் நல்லாயிருக்கும். இந்த பின் எடுத்துட்டு இதை இப்படி திருப்பிக்கோங்க. நம்ம உள்ளே வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேட்ச் ஒர்க்கை வந்து இப்படி திருப்பிக்கணும் துணியோட ரைட் சைடில் திருப்பிட்டு நீங்கள் அயன் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இதுக்கு மேலே ஒரு பதிச்சு தையல் போட்டிங்கன்னா நல்லா அயன் பண்ண மாதிரி ஆகிடும். இப்போ இதுக்கு மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு பதிச்சு தையல் போட்டாச்சு. அடுத்து இந்த பேட்ச் ஒர்க்லேயே இந்த சைடில் வந்து பிசுறு வருது இல்லைங்களா, இந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி கிராஸ் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிராஸ் பீஸை இதுக்கு மேலே வச்சு திருப்பினோம்னா அந்த பிசுறு வந்து தெரியாது. இந்த கிராஸ் பீஸ் எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன். இதுக்கு இந்த துணியை மட்டும் எடுத்துக்கோங்க. அடியில் இருக்க கிளாத்தை இப்படி தள்ளி விட்டுக்கோங்க. இப்படி வச்சு இப்படி தச்சுக்கலாம். இந்த மாதிரி கிராஸ் பீஸை ஃபுல்லாக தச்சிருங்க. தச்சு முடிச்சுட்டு இந்த வளைவு வருது இல்லைங்களா யூ ஷேப்பில், அந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி விடுங்க. அப்போ தான் திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை அப்படியே உள்பக்கமாக இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாகவும் மடித்து தச்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் இப்படி சின்னதாக பைப்பிங் விட்ட மாதிரி இருக்கும் இது. நீங்கள் இதை வேறு கிளாத்தில் தைக்கும்போது உங்களுக்கு டிசைன் நல்லா எடுத்து காமிக்கும். இப்போது இந்த ஓரமாக தையல் போட்டுக்கலாம் இந்த மாதிரி திருப்பிட்டு. இப்போது இந்த மாதிரி பைப்பிங் வச்ச மாதிரி தைச்சிட்டோம். நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கிறீங்களோ அதே சைஸ்லேயே தான் முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த துணியை உள்ளே தள்ளி தைக்கணும். அதை பார்த்துக்கோங்க, அப்போ தான் டிசைன் நல்லாயிருக்கும். இப்போது நல்ல துணிக்கு மேலே இந்த மாதிரி வச்சு இந்த ஓரத்தில் அதே மாதிரி ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த து இந்த தூக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த துணி நல்லா படிக்கிற அளவுக்கு தையல் போட்டுக்கணும். இப்போது இப்போ இது ஃபுல்லாகவே நம்ம மடித்து தைச்சிட்டோம். இப்போ இது தூக்கிட்டு வராது பாருங்கள். இப்போது இதுக்கு மேலே நம்ம ஜிப்பு தைச்சிக்கலாம். இப்போது ஜிப்பு தைக்கிறதுக்கு மொதல் மார்க் பண்ணணும் இந்த சென்டரில். அது எப்படி மார்க் பண்ணணும்னா இந்த ஷோல்டர் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி ஈவனாக இருக்கணும் எல்லாம். அதே மாதிரி இந்த நெக்கும் இந்த மாதிரி இந்த ஆம் ஹோல் ரவுண்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த ஜிப்போட சென்டர் வந்து கிடைக்கும். இல்லைன்னா ஒரு பக்கமாக போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் இருக்குது இல்லைங்களா, இதில் உங்கள் டீஸ் வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். இப்போ இது நேரம் எடுத்துக்கலாம். இப்போ இதுதான் நம்ம சென்டர். இதில் தான் நம்ம ஜிப் வந்து தைக்கணும். இங்கே கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம எந்த அளவுக்கு ஜிப்போட ஹைட் வந்து வைக்க போகிறோன்றதை பார்த்துக்கோங்க. இது வந்து மடித்து தச்சிருவோம், அதனால் இது கணக்கு இல்லை. அதனால் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதனோட ஹைட்டு, அதாவது இந்த இரும்பு இருக்கு இல்லைங்களா, இந்த இரும்புக்கு மேலே இந்த அளவுக்கு நான் மார்க் பண்ணுறேன். அதாவது இது இதுக்கு உள்ளார வரைக்கும் இது மாதிரி. உங்களுக்கு என்ன ஹைட் வேணுனாலும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த கோடை இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டுருங்க. இப்போது இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக அந்த கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு முன்னாடியே இப்படி கிளாத்தை விட்டுட்டு இப்படி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணணும். சரிங்களா? இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஜிப்பு பதிக்கலாம். ஜிப்பை வந்து இந்த மாதிரி திறந்து விட்டுடுங்க. விட்டுட்டு இந்த இதுக்கு மேலே இதை இப்படி மடிச்சுக்கோங்க. இதை மடிச்சுட்டு அதே மாதிரி இங்கேயும் இப்படி இது போல் மடிச்சுக்கோங்க. சும்மா ஒரு கால் இன்ச்சு மடிச்சிங்கன்னா போதும். மடிச்சுட்டு இந்த ஜிப்பை எடுத்துகிட்டு போய் அந்த கிளாத்துக்கு கீழே வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த ஓரமாக தையல் போடணும். நான் ஜிப் தைக்கிறதுக்காக ஒன் சைட் ஃபுட் வந்து மாட்டியிருக்கேன். இது வந்து லெஃப்ட்லேயும் இருக்குது, ரைட்லேயும் இருக்குது. உங்கள் கை வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இதை மாற்றிக்கலாம். ஜிப்பு தைக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி மாற்றிக்கிட்டிங்கன்னா தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த இடத்துல மட்டும் இப்படி சின்னதாக ஃபோல்டு பண்ணிவிட்டு ஜிப்புக்கு மேலே வச்சு தையல் போடுங்க. இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறமா இந்த ஜிப்பை வந்து மேலே இப்படி பூட்டி எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் இந்த இடத்துல தைக்கும்போது இடைச்சல் இல்லாமல் இருக்கும். இப்போது இது வரைக்கும் தைச்சி முடிச்சுட்டு இந்த ஜிப்பை வந்து துணியோட ராங் சைடில் இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது வரைக்கும் வந்து உங்கள் தையல் வரணும். இந்த மாதிரி வந்துட்டு இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு துணி கட் பண்ணி விட்டோம் இல்லைங்களா, அதை வந்து உள் பக்கமாக இப்படி தள்ளிடுங்க. தள்ளிட்டு இதை அப்படி உங்கள் துணியை இப்படி திருப்பிக்கணும். இப்படி தையல் போட்டுகிட்டே வந்து இந்த இடத்துல வந்து அந்த அரை இன்ச், அந்த கால் இன்ச்சு சொன்னேன் இல்லைங்களா மடிச்சு தைக்க, அதை இது போல் மடித்து ஜிப்புக்கு மேலே வச்சு தையுங்க. இப்போ மறுபடியும் இப்படி நேராக திருப்பிக்கோங்க. இந்த பக்கத்துக்கு திருப்பிட்டு ஒரு கால் இன்ச்சை மடித்து ஃபுல்லாக தைச்சிடணும். முடிக்கும்போது அதே மாதிரி மேல் கிளாத்தில் வந்து கால் இன்ச்சு இப்படி மடிச்சுட்டு இந்த ஜிப்பை வந்து இப்படி உள்பக்கமாக மடித்து வச்சு தையுங்க.
இன்னொரு விஷயம், நீங்கள் இந்த மாதிரி ஜிப்பை பூட்டிட்டீங்க அப்படின்னா இதை பின்பக்கமாக இப்படி பண்ணி லாக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி லாக் பண்ணிங்கன்னா இப்படி ஜிப்பு த தெரியாமல் இப்படி திறந்தால் கூட ஜிப்பு திறக்காது ஃபுல்லாக உங்களுக்கு, சரிங்களா? அதுவே நீங்கள் இப்படியே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இழுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால் இப்படி லாக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ஜிப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம மேலே ஒரு துணி வந்து மடிச்சடிக்க போகிறோம். அது வந்து நம்ம எடுத்திருக்க ஜிப்பை விட ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதனோட அளவு வந்து ஒன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ஒன்றரை இன்ச்சுனா இது இப்படி மடித்ததுனால இது ஒன்றரை இன்ச்சு, இது பிரித்தோம் அப்படின்னா இது மூணு இன்ச்சு, சரிங்களா? நம்மளுக்கு ஒரு பக்கத்துக்கு ஒன்றரை இன்ச்சு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இதனோட லென்த் வந்து நான் பதினோரு இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன். நம்ம தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் வெளிப்பக்கமாக தள்ளின மாதிரி இதை வச்சு தைக்க போகிறோம். இதை மேலே வந்து இது மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு இதை இப்படி மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடிச்சுட்டு இந்த ஓரம் வந்து கால் இன்ச்சு தையல் வர மாதிரி பார்த்துக்குங்க. இப்படி வச்சு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தச்சுட்டு வரும்போது இந்த கீழே இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து இப்படி மார்க் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கீழே வந்து அந்த வி ஷேப்புக்கு மடித்து தைப்போம் இல்லைங்களா, அதுக்காக ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ண இடம் வரைக்கும் தையல் போட்டு ஓட்டி விடுங்க அந்த முடிக்கும்போது. இப்போது ஊசியை வெளியே எடுத்துடலாம். அடுத்ததாக இதை வந்து அப்படியே இப்படி மடித்து இந்த ஓரமாக ஒரு பதிச்சு தையல் போடணும். இப்போ இந்த துணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே ஒரு பதிச்சு தையல் போடணும். இப்போ இந்த கீழே இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு வச்சு தைச்சிடலாம். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் போட்டதுக்கப்புறம் இப்படி குறுக்கில் ஒரு கோடு போட்டுருங்க. இந்த ட்ரையாங்கிள் மாதிரி போட்டுட்டு மறுபடியும் நம்ம எங்கே அந்த இப்படி கோடு போட்டோமோ மறுபடியும் அதே இடத்துக்கே திருப்பி இப்படி ஒரு தையல் போடுங்க. போட்டுட்டு இங்கே உள்ள ஜிப் ஜிப்புக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே வரைக்கும் இந்த கிளாத் இப்படி மடிச்சுட்டு அது கீழே வந்து இப்படி ஒரு பாக்ஸ் மாதிரி தையல் போடணும். போட்டுட்டு மறுபடியும் இதுக்கு மேலே இந்த பதிச்சு தையலுக்கு மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஜிப் அந்த மறைக்கிறதுக்கான துணியையும் தச்சு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பேக் பீஸ் தச்சுக்கலாம்.
அடுத்து வந்து பேக் பீஸுக்கு கழுத்து தைக்கணும். இந்த கழுத்து வந்து கிராஸ் பீஸ் வச்சு அப்படியே அடித்து திருப்பிடுங்க. நான் திருப்பிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தச்சு முடிச்சிட்டோம். அடுத்து கை எப்படி தைக்கலாங்கிறத சொல்கிறேன். இப்போ கை தைச்சிக்கலாம். கைக்கு வந்து நம்ம இந்த we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது வரைக்கும் இப்படி கிளாத் அப்படி மடித்து வச்சுக்கோங்க. துணியோட ராங் சைடில் இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணி மடித்து தைச்சிருங்க. இது போலவே இன்னொரு கையும் தைச்சிடலாம். இப்போ நம்ம ரெண்டு கையுமே தச்சு முடிச்சாச்சு. ஒரு துணியோட நல்ல பக்கத்துக்கு மேலே இன்னொரு துணியோட நல்ல பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கையில் வந்து கைக்குழி வந்து கட் பண்ண போகிறோம். இது நைட்டின்றதுனால உங்களுக்கு லூஸாக தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் என்ன தான் கைக்குழி வெட்டினீங்கனாலும் உங்களுக்கு அந்த இடம் வந்து சுருக்கமாக தான் இருக்கும். அந்த ஆம்ஹோல் ரவுண்டில் சுருக்கம் வரதான் செய்யும். நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப சுருக்கம் வரக்கூடாது, ஓரளவுக்கு சுருக்கம் இருந்தால் போதும். ஆனால் நைட் லூஸாக தான் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ ப்ளவுஸ்க்கெல்லாம் எடுக்கிறோம் அந்த மாதிரி இல்லாமல் சும்மா கொஞ்சமாக இது போல் அந்த வளைவை மட்டும் குடஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிடலாம். கைக்குழி கட் பண்ணது தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி எக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. இந்த கைக்குழி பக்கம் வந்து நம்மளுக்கு துணியோட ஃப்ரண்ட் சைடில் வரணும். இப்போது back piece and front piece ரெண்டுத்தையும் எடுத்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பேக் பீஸோட நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த ஃப்ரண்ட் பீஸோட நல்ல பக்கம் இப்படி இருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஷோல்டர் தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து இங்கே ஜாயின் பண்ண போகிறோம். ரெண்டு தையல் போட்டுக்கலாம். இது போலவே அந்த பக்கம் ஷோல்டரையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி பிரித்து வச்சுருங்க. பிரித்து வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம ஸ்லீவ் தைக்க போகிறோம். இந்த கைக்குழி வெட்டணும் இல்லைங்களா, இது வந்து நம்மளோட ஃப்ரண்ட் சைடில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ண இடத்துல இந்த கையோட வி இப்படி வச்சுட்டு நம்ம ரெண்டுத்தையும் இப்படி ஜாயின் பண்ணிகிட்டே போனோம்னா அது எங்கேருந்து கை தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோங்கிறது நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரி இருக்குங்களா? இப்போது இங்கே வந்து தைக்கலாம்.
இதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இதே மாதிரியே அந்த கையை நம்ம தச்சிடலாம். தச்சுட்டு காமிக்கிறேன். இப்போது நம்ம ரெண்டு பக்கமும் கை தச்சு முடிச்சாச்சு. இப்போது சைடு பிடிக்கணும். இப்போ இந்த ஒரு பக்கத்துக்கு வந்து நம்ம சைடு பிடிக்கணும். துணியோட ராங் சைடில் திருப்பிட்டு நம்ம இடுப்பு வரைக்குமே ஒரு இன்ச்சு நம்ம விட்டுருக்கோம் இல்லைங்களா தையலுக்கான அளவு, அதை வந்து இது வரைக்கும் பிடிக்கணும். பிடிச்சிட்டு அப்படியே கிராஸாக கொண்டுட்டு போய் அந்த அரை இன்ச்சில் கொண்டு போகணும் நீங்கள் ஃபுல்லாக. நான் ஒரு பக்கத்துக்கு தச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து சைடு தச்சு முடிச்சாச்சு. ஒரு தையல் போட்டதுக்கப்புறம் இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா துணியோட ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, இதில் இது மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணி இன்னொரு ஃபோல்டு பண்ணி மடிச்சு அடிச்சிருங்க. சேரீ தைப்போம் இல்லைங்களா, அதே மெத்தட் தான். ஃபுல்லாகவே தச்சு முடிச்சிடணும். தச்சு முடிச்சுட்டு காமிக்கிறேன். கீழே வந்து மடிச்சு அடிச்சாச்சு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஓப்பன் இருந்துச்சு இல்லைங்களா, அதையும் வந்து நான் சைடு பிடிச்சிட்டேன். பிடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதை ரைட் சைடில் திருப்பிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம நைட்டி வந்து ரொம்ப ஈஸியான முறையில் தச்சு முடிச்சாச்சு. நான் இதை எப்படி கட் பண்ணி தைக்கணுங்கிறத உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.